எப்போ மனுஷனை இழந்தாரு? எப்படி மனுஷனை இழந்தாரு? எப்படி மனுஷன் இந்த நன்மையை விட்டு தூர போனான்?
ஆமென்.
ஆதியிலே தேவன் மனுஷனை சிருஷ்டித்தார். முதல் முதல்ல மனுஷன் எப்படி தெரியுமா சிருஷ்டித்தார்? தனது சாயல்ல, தனது ரூபத்தின்படி, தன்னை போலவே அவனை மனுஷனை சிருஷ்டித்து அவன் நாசியிலே காற்றை ஊதி ஜீவ ஆத்துமா அவனானான். எப்படியானா?
ஜீவ ஆத்துமா.
ஜீவ ஆத்துமாவானான். ஹல்லேலூயா. இப்போ அவனுக்குள்ள இருக்கிற சுவாசம் ஜீவன் உள்ளதா இருந்துச்சு. இப்போ ஆண்டவர் அவனை உலகத்துல இருக்கிற எல்லாவற்றையும் உனக்கு அனுபவிக்க கொடுக்கிற, நடுவுல ஒரு மரத்தை மட்டும் கொடுத்து நீ சாப்பிட்டேன்னா சாகவே சாவாயின்னு சொன்னாரு. ஆனா அதை சாப்பிட்ட பிற்பாடு அவன் சாவலன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அங்க சாப்பிட்டு அவன் பாவம் செய்ததுனால அங்க நடந்த சம்பவம் என்ன ஜெசிமா? என்னம்மா நடந்துச்சாங்க? What happened?
உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த கதை தெரியும்ல? ஆ, ஏதேன் தோட்டத்துல நடந்த கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்ல? நான் கிறிஸ்டியன்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியுமா அந்த கதை? அந்த தோட்டத்துல நடுவுல ஒரு விருட்சத்தின் கனியை வச்சு அதை சாப்பிடக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. யார்கிட்ட? ஆதாம் கிட்டையும் ஏவாள் கிட்டையும் சொல்லிட்டாரு.
ரே பகல ரத்தோ ஷேதரி பாபா.
நம்ம ஜனங்க எதை செய்யக்கூடாதோ அதை தான் முதல்ல செய்யும். பார்த்துருக்கீங்களா?
ஆமா,
உங்க பிள்ளைகிட்ட போய் தண்ணி கொண்டு வான்னு கேட்டு பாருங்களேன், கண்டிப்பா செய்யாது. அதை தவிர வேற எதெல்லாம் செய்யும். இப்படி கீழ்ப்படியாமை அவர்களுக்குள்ள வந்ததுனால செய்யக்கூடாது அப்படின்னு சொன்ன காரியத்தை செஞ்சாங்க. அதனால ஆண்டவர் சொல்லிட்டாரு, அந்த பழத்தை நீ சாப்பிட்டனா நீ சாகவே சாவாய். ஆதாமும் ஏவாளும் செத்து போனாங்களா? அப்ப ஆண்டவர் பொய் சொன்னாரா? ஆண்டவர் பொய் சொல்வாரா? ஆண்டவர் பொய் சொல்வாரா? இப்பதானே சொன்னோம், சத்ரு பொய் சொல்வான், ஆனா கர்த்தர் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டார். அவர் பொய்யுரையாத தெய்வம். அவர் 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 மனம் மாற அவர் மனுபுத்திரன் அல்ல.
ஆமென். இல்ல
அவர் பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல.
இல்ல,
இன்றைக்கு உங்களுக்கென்று அவர் வைத்திருக்கிற ஒவ்வொரு காரியமும் உண்மை உள்ளது.
ஆமென் ஆமென், ஹல்லேலூயா.
ஏன்னா அவர் உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா. இந்த பொய் என்னத்தமா பண்ணிட்டாங்க? செத்து போறா, சாகவே சாவாய் அப்படின்னு சொன்னாரு. உண்மையிலேயே ஆதாமும் ஏவாளும் செத்து போனாங்க. என்ன மாதிரி சாகு சாவு தெரியுமா? அவர்களுக்கும் தெய்வத்துக்கும் இருந்த உறவு செத்து போச்சு.
எஸ். அது வரைக்கும் அவர்கள் அவருடைய சொந்த பிள்ளைகளை போல இருந்தாங்க, தகப்பனோடு கூட பேசிக்கிட்டே இருந்தாங்க.
அவர்களுக்கும்
அந்த தருணம் அவர்களுக்குள்ள இருந்த உறவு செத்து போச்சு.
செத்து போச்சு. ஆமென். இந்த உறவை திருப்பி கொடுக்கும்படியாக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார்.
ஆமென்.
அப்ப அவர் இங்க வந்தது ஏசப்பாவை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ, எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ம்
How many of you believe in the Lord Jesus Christ? நீங்க மதம் மாறணும் என்று அவசியம் இல்லை.
இல்ல,
நீங்க பொட்டு வைக்காம இருக்கணும்லாம் அவசியம் இல்லை சகோதரனே சகோதரியே.
இல்ல.
நீங்க யாரா இருந்தாலும் தெய்வ ஏசப்பாவை மனசார தெய்வம் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, வசனம் சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாகி அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் பிள்ளைகளாகும்படி நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார்.
ஆமென். அவரை ஏற்றுக்கொண்டவர் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி உங்களை அவருடைய பிள்ளையை ஆக்குவதுதான் அவருடைய ஆசையே. ஆமென். மதம் மாற்றுவது எண்ணம் இல்லை, பிள்ளையே ஆக்கணும். இன்னொரு வசனம் இப்படி சொல்லுகிறது, நான் அவர்களுக்கு ஜீவனை அளிக்கவும் அந்த ஜீவன்.
ஆமென். அந்த ஜீவன் பரிபூர்ணமடையும் வந்திருக்கிறேன்.
அவன் முதல்ல சொன்ன, முதல்ல எதுக்கு ஆண்டவர் வந்தாரா? முதல்ல என்ன வசனம் சொன்ன? இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தார்.
இழந்து போனதை தேடவும் மீட்டிடவுமே உலக உலகத்தில் வந்தார்.
ரெண்டாவது சொல்றோம், அவர் எதுக்கு தெரியுமா வந்தார்? ஜீவனை கொடுக்குவோம், அந்த ஜீவன் பரிபூர்ணம் அடையும். இன்னைக்கு இந்த பிசாசு இந்த ஜீவனில தான் கண்ணோக்கி வைத்து கொண்டு இருக்கிறான்.
ஆமென்.
நீ வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமா இருக்கக்கூடாது. இன்னைக்கு சாபம், வியாதி, பாவம், தரித்திரம், போராட்டம், மனக்கசப்பு, வேதனை, குடும்பத்துல பிரச்சனை, இந்த ஜீவனை பூஜ்ஜியமா ஆக்கணும்ன்றது அவனுடைய எண்ணம். ஆனா கர்த்தர் என்ன தெரியுமா சொல்றாரு? உன்னை வாழ வைக்கிற தெய்வம் அவர்.
ஆமென்.
இன்னைக்கு அநேகருடைய வாழ்வை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். நம்ம நம்ப போறோம், அவ்வளவுதான்.
ஹல்லேலூயா.
நம்பினா கர்த்தர் அற்புதம் செய்வார்.
ஆமென்.
ஆமென்.
இந்த ஜீவ ஆத்துமா ஆனான்னு சொல்லி வசனம் இருக்குல்ல, எப்போ தவறு செஞ்சாலும் ஜீவன் பிரிஞ்சு போயிடுச்சு.
ஆமா.
அவன் வெறும் ஆத்துமா தான்.
ம்.
சரீர பிரகாரமான ஒரு மரணம் இல்லை, ஆவிக்குரிய மரணம் அந்த நாளில் நடைபெற்றது. ஆனா எந்த ஜீவன் அவனை விட்டு போச்சோ அந்த ஜீவனை திருப்பி கொடுக்கும்படியாக தான் ஏசப்பா வந்தார்.
இயேசு வந்தார். ஆமென்.
எப்படி தெரியுமா கொடுத்தாரு? செத்து கொடுத்தாரு. எப்படி கொடுத்தாரு? சும்மா இருக்கிறத கொடுத்து கொடுக்கல, தான் செத்து உங்களுக்கு கொடுத்தார்.
ஆமென்.
நாங்க இங்கே அந்த பாட்டை நாங்க பாடி இருக்கிறோம்னு நினைக்கிறேன். பா நீர் இல்லாம நாங்க பாடணுமா இங்க? உம்மை பார்க்க ஆசையே, என்னோடு பேசும் தெய்வமே.
நான் போன வருஷம் பாடிருக்கோம் பாடியிருக்கோம் பாடியிருக்கோம்.
என்னம்மா என்ன பேச்சு? என்ன மைனர்? என்ன மைனர் அது? D F F minor கொடுமா, எஃப் மைனர்.
F G
அதுல ஒரு வரிகள் இருக்கும். உசுருக்கு மேலாக உன்னையும் நினைச்சாரு, நீ வாழ உனக்காக உசுரையும் கொடுத்தாரு, உசுருக்கு மேலாக என்னையும் நினைச்சாரு, நான் வாழ எனக்காக உசுரையும் கொடுத்தாரு.
நீ வாழ உனக்காக உசுரையும் கொடுத்தாரு, உசுருக்கு மேலாக நான் வாழ எனக்காக உசுரையும் கொடுத்தாரு.
உலகத்தில நான் இருந்தோம் அது எனக்கு சொந்தமில்ல,
ஆமென்.
நிரந்தரமா அவர் இருக்க
அவர் இருக்க
ஒரு குறையோ எனக்கு இல்லை.
எனக்கு இல்லை.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நீ இழந்து போன ஜீவனை கொடுக்கறதுக்காக வந்தார். எப்படி கொடுத்தார் தெரியுமா? அவர் செத்து கொடுத்தார்.
ஆமா,
உன்னை ஏன் தெரியுமா? அவர் ஜீவனை விட உன் உசுறு பெருசா இருந்துச்சு அவருக்கு.
அவர் இந்த ஜீவனை கொடுக்கணும்னா கடவுளா இருந்து கொடுக்க முடியாது.
ம்
கடவுளா இருந்து இந்த ஜீவனை மீண்டும் கொடுக்க முடியாது. ஏன்னா ஒரு முறை அதை கொடுத்துட்டார். ஆனா மீண்டும் இந்த ஜீவனை கொடுக்கணும்னா அவர் மனுஷ அவதாரம் எடுக்கணும். அதான் அடிமையின் ரூபம், மனுஷ சாயல்.
மனுஷர் சாயல்
தேவ சாயலா இருந்தவர் மனுஷ சாயலாக மாறி இழந்த அந்த பரிசுத்தமான ஜீவனை நமக்கு எல்லாருக்கும் கொடுக்கணுன்றதுக்காக தான் அவர் இந்த சிலுவையின் பாடு மரணத்தை ஏற்றுக்கொண்டார். நீ சாக வேண்டிய இடத்துல அவர் செத்து போனார்.
போனார். ஆமென்.
அவர் கொல்லப்பட்டார். அவர் காரி துப்பப்பட்டார். காரணம் எதுக்கு தெரியுமா? நான் ஜீவனை பெறணும்.
நீங்களும் நானும் ஜீவனை பெறுவது மாத்திரமல்ல, அந்த ஜீவன் பரிபூர்ணம் அடையணும்.
ஆமா
அப்படித்தானே வசனம் சொல்லுகிறது.
ஆமா.
எப்படிங்க பரிபூர்ணம் அடையும்? எவ்வளவு நாளுங்க இந்த உலகத்துல வாழ முடியும்?
ம்
எத்தனை வயசு வரைக்கும் வாழலாம் சொல்லுங்களேன் சும்மா.
அறுபது, எழுபது, எழுபத்தஞ்சு.
இப்பெல்லாம் முப்பது முப்பத்தஞ்சுலேயே ஹார்ட் அட்டாக் வருது.
ம்
ஆமா, அது எதனால வருதுன்னு தெரியல. அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸா, அவ்வளோ டென்ஷன், பிபி. சின்ன சின்ன பிள்ளைங்களுக்குலாம் என்ன இருக்கு? பிபி இருக்குது.
அப்புறம் கொஞ்சம் வறுத்த பரோட்டா வேற.
எது
அப்புறம் கொஞ்சம் வறுத்த பரோட்டா வேற.
சாப்பிடுறது எல்லாம் மாறி போச்சு. இப்போ எப்ப பார்த்தாலும் பிரியாணி, நாலு வேளை பிரியாணி கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. கரெக்டா?
இன்னைக்கு கூட என் கூட உட்காந்தவன் மத்தியானம் ஒரு பிரியாணி சாப்பிட்டான்.
இப்படி ஃபுட் ஹேபிட்ஸ், இப்படி மனுஷனுடைய ஆயுள் எல்லாம் குறைந்து கொண்டே வருகிறத நீங்களும் நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இப்போ சமீப நாட்களில் பேரிடர்கள், கோவிட் வந்துச்சா எவ்வளோ பேர் மரித்து போனாங்களே, எல்லாம் வயசானவங்களா மரித்து போனாங்க, சின்ன சின்ன பிள்ளைங்களாம். அப்போ இந்த உலகரம் நிரந்தரம் அல்ல. கர்த்தர் எனக்கு கொடுக்கிற ஜீவன் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக மாத்திரமல்ல, இன்னொரு நிரந்தரமான ஒரு இடம் இருக்கு சகோதரனே சகோதரியே.
ஆமென்.
அந்த இடத்துல நம்ம போகணுங்கிறதுக்காக தான் இந்த ஜீவன். ஹல்லேலூயா.
இப்போ வாழ்ற வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும். மறுமையில் அவரோடு கூட வாழ்ற வாழ்க்கையும் குறைவில்லாம காலம் காலமா அவரோடு கூட உன்னை வாழ வைக்கும். அதுக்கு தான் அந்த ஜீவனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார்.
ஆமென். அதனால்தான் அந்த இந்த இந்த வார்த்தையை பாடுறோம். உலகத்துல நான் இருந்தோம் அது எனக்கு சொந்தமில்ல, நிரந்தரமா அவர் இருக்க ஒரு குறையோ எனக்கு இல்ல.
நான் இருந்தோம் அது எனக்கு சத்தமா எனக்கு இல்ல, இல்லாம நான் வாழ என் மனசு கேட்கல, நீரில்லாத என் வாழ்க்கை அர்த்தமே இல்ல,
நீர் இல்லாம நான் வாழ என் மனசு கேட்கல, நீர் இல்லாத என் வாழ்க்கை அர்த்தமே இல்ல. நீர் இல்லாம நான் வாழ என் மனசு கேட்கல, நீர் இல்லாத என் வாழ்க்கை அர்த்தமே இல்ல.
நான் வாழ என் மனசு கேட்கல.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நமக்கு ஜீசஸ் வேணும்.
ஆமென்.
எத்தனை பேர் அப்படின்னு சொல்றீங்க, எனக்கு ஜீசஸ் வேணும்?
ஆமென்.
எதுக்கு தெரியுமா? இந்த உலகத்துல வாழ்வதற்காக மாத்திரமல்ல.
ஆமென்.
அப்ப நீங்க ஏன் ஏன் இதை நாங்க சொல்றோம் அப்படின்னா, ஆண்டவரை அறியாதவர்கள் எத்தனை பேர் இருக்காங்கல்ல உலகத்துல?
ஆமா.
ஏசப்பாவை தெய்வமா ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல?
ஆமா.
அவங்களாம் நல்லா தானே வாழறாங்க? எத்தனை பேருக்கு இந்த கேள்வி இருந்திருக்கிறது? அவங்களாம் நல்லா தானே இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன குறை? ஏசப்பா ஏசப்பா தெய்வமா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் குறை இல்லையா? அவங்களுக்குலாம் குறையே இல்லையா, நல்லா தானே இருக்கிறாங்க. சொல்ல போனா நம்மளை விட நல்லா தானே வாழறாங்க, நம்மளை விட நல்ல உயர்வான இடத்துல தானே இருக்காங்க. எத்தனை பேருக்கு அந்த குழப்பமான கேள்வி உங்களுக்குள்ள இருந்து இருந்திருக்கிறது என்று தெரியாது. இன்றைக்கு சொல்றேன், ஏசப்பா இல்லாதவர்கள் நல்லா வாழலாம். எது வரைக்கும் தெரியுமா? பூமியில இருக்கிற வரைக்கும் தான். ஆனா ஏசப்பாவை உடையவர்கள் பூமியில மாத்திரமல்ல, பரலோக ராஜ்யத்திலேயும் அவர்கள் வாழ்வார்கள்.
ஆமென்.
அவர்கள் வாழ்வார்கள்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏசப்பா உங்க கூட இருந்தா your life will have eternal value.
ம். Amen. Amen.
Your life will have eternal value.
Amen.
Eternal value. இம்மைக்குரிய காரியம் அல்ல, மறுமைக்குரிய வேல்யூ உள்ள ஒரு வாழ்க்கை நீங்க வாழ்வீங்க.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் அந்த ஜீவனை கொடுப்பதற்கும் அந்த ஜீவன் பரிபூர்ணம் அடைவதற்காக வந்தார்.
ஆமென். ஆமென்.
ரெண்டு விஷயம் பார்த்துட்டோம்.
ஆமா.
ஒன்னு என்னது? இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே கிறிஸ்து இயேசு மனுஷகுமாரன் வந்தார். Number one. Number two, எதுக்காக வந்தார்? ஜீவனை கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ண.
ஜீவனை கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணம் அடையவும் அவர் வந்தார்.
ம்
மூன்றாவது விஷயம், இந்த உண்மையை குறித்து சாட்சி சொல்ல தான் அவர் வந்தார். இது சத்தியம்.
இப்ப முதல் ரெண்டு, ஆமா சத்தியம்.
இது முதல் ரெண்டும் சத்தியம். அந்த சத்தியத்தை குறித்து சாட்சி சொல்ல தான் அவர் வந்தார். பிலாத்து கிட்ட ஆண்டவர் கேட்கிறார் ஒரு கேள்வி.
ஆமென், ஆமென்.
பிலாத்து ஆண்டவரிடத்துல கேட்கிறார், நீங்க ராஜா தானா?
யூதருக்கு ராஜாவா?
ஆமா, நீ சொல்றபடி நான் ராஜா தான். அந்த சத்தியத்தை குறித்து சொல்றதுக்கு தான் நான் வந்தேன். நான் ராஜானா என் பிள்ளைங்க எல்லாரும் ராஜா வீட்டு பிள்ளைகள், நீங்க எல்லாரும் ராஜாவின் பிள்ளைகள்.
ஆமென்,
இதை குறித்து, இந்த உண்மையை குறித்து, சத்தியத்தை குறித்து சாட்சி சொல்லவே நான் பிறந்தேன், இதற்காகவே நான் வந்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுக்காக தான். எதுக்கு தெரியுமா? உன்னை அவருடைய பிள்ளையாக, நீ கடவுளுடைய பிள்ளையாக மாறணும்.
ஆமென்,
எந்த ஜீவனை நீ தோட்டத்துல எந்த உறவை நீ இழந்தியோ அந்த உறவை நீ பெற்றுக்கொள்ளணும். பிள்ளை என்கின்ற உறவை மனுக்குலம் இழந்து போனது. அந்த உறவை நாம் பெற்றுக்கொள்ளணும். இந்த ரட்சிப்பு நம்ம பெற்றுக்கொள்ளணும். இதை நம்ம புரிந்து கொள்ளும்படியாக தான் இந்த உண்மையை குறித்து பேசவே அவர் பிறந்தார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஒரு விஷயத்த கோர்ட்ல பார்த்தீங்களா, ஒரு பெரிய புக்கு ஒன்று வச்சு சாட்சிக்கு முன்னாடி போய் வைப்பாங்க.
ம்
சாட்சி தலை அந்த புக்கு மேல தலை மேல கை வச்சு சொல்வார். என்ன சொல்வார் சொல்லுங்க? இந்த பரிசுத்த வேதாகமத்துல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையுள்ள வார்த்தைகள்.
உன் வாழ்க்கையை கட்டுகிற வார்த்தைகள்.
ஏன் தெரியுமா? அதை பேசினவர் உண்மையுள்ளவர்.
அவர் உண்மை உள்ளவர்.
அவர் இழந்து போன தேடி தேடி வந்தார்ல, அது உண்மை.
ஆமென்.
அவர் ஜீவனை கொடுக்க வந்தாருன்னு சொன்னோம்ல, அது உண்மை.
அது உண்மை.
இந்த உண்மையை சாட்சியா நிரூபிக்கணுங்கிறதுக்காக தான் அவர் இறங்கி வந்தார்.
ஆமா.
அதுதான் சொல்ற, சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்கவே நான் பிறந்தேன், இதற்காகவே நான் வந்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென். ஆமென்.
இன்றைக்கு நாம செய்ய வேண்டியதெல்லாம் இந்த உண்மையை உண்மைன்னு நம்புங்க.
ஆமா, ஆமா. ஹல்லேலூயா.
பொய்க்கு பிதா என்ன தெரியுமா பண்ணுவான்? ஏய், இதெல்லாம் உண்மை இல்லை, இந்த உலகம் எப்படி உண்டாச்சு தெரியுமா, அது வேற தியரி தெரியுமா, அது சயின்ஸ் தெரியுமா, இது இப்படி இல்லை தெரியுமா, அது அப்படி இல்லை தெரியுமா அப்படின்னு உலக ஞானத்தினால உங்களை அவன் சந்தேகத்திற்குள்ள கொண்டு போவான் பொய்ய பேசி.
ம் கரபலரதோஷ
இன்றைக்கு சொல்லுகிறோம், இந்த வார்த்தைகள் எழுதப்பட்டவைகள் எல்லாம் தேவ ஞானத்தினால் எழுதப்பட்டவைகள். There is nothing that you can compare with the wisdom of God. தேவனுடைய ஞானத்தோடு இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஞானத்தையும் உங்களால கம்பேரே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட உண்மையுள்ள வார்த்தைகள் நிறைந்தது தான் இந்த சத்திய வசனம்.
ஆமென். ஆமென்.
இன்றைக்கு நாங்க கேட்டுக்கொள்வதில் அந்த உண்மையை நம்புங்க.
என்ன உண்மை தெரியுமா? நீ அவருடைய பிள்ளை.
அவருடைய பிள்ளை
நீ அவருடைய பிள்ளை.
பிள்ளை
சொல்லுங்க எல்லாரும், நான் அவருடைய பிள்ளை.
நான் அவருடைய பிள்ளை,
எல்லாரும் சொல்லுங்கம்மா, எல்லாருமே சொல்லணும், நான் அவருடைய பிள்ளை, நான் அவருடைய பிள்ளை.
நான் அவருடைய பிள்ளை.
அவர் உங்களுடைய அப்பா, அவர் உங்களுடைய அப்பா. ஹல்லேலூயா. அவர் உங்களுடைய அப்பாவா இருக்கக்கூடாதபடி எல்லா சூழ்நிலைகளையும் பிசாசு விதைச்சாலும் அதெல்லாம் இன்னைக்கு முறியடிக்கப்படும்.
ஆமென்.
இன்னைக்கு நீ அவருடைய பிள்ளையா இருக்கும்போது உனக்கு வியாதி இருக்குதா, இன்னைக்கு கர்த்தர் சுகப்படுத்துவார். இன்னைக்கு கட்டுகளை கர்த்தர் அறுக்க போறார். நீங்க சொல்ல வேண்டியது ஒண்ணு ஒன்று தான், நான் அவருடைய பிள்ளை, அவர் என் அப்பா. சொல்லுங்க, அப்பான்னு கூப்பிடுங்க, அப்பான்னு கூப்பிடுங்க பார்க்கலாம்.
அப்பா, நம்ம அப்பா கிட்ட எல்லா ஆசீர்வாதங்களும் உண்டு.
ஆமென்.
அவர் அப்பான்னு நீங்க மனசார ஏற்றுக்கொள்ளும் பொழுது தகப்பனா உங்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாத்தையும் செய்வார். நீங்க மீனை கேட்டா தகப்பன் பாம்பு கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். அவருக்கு தெரியும். ஒரு தகப்பனுக்கு தெரியும் தம் பிள்ளைக்கு எப்போ எதை செய்யணும் எதை கொடுக்கணும்ட்டு.
ஆமென்.
நீங்க நம்புனீங்கன்னா, அவர் தான் என் அப்பா நம்புனீங்கன்னா நிச்சயமாகவே அப்பாக்குண்டான ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் பிள்ளையாய் நீங்கள் பெற்றுக்கொள்வது நிச்சயம்.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.